தஞ்சமளிக்கும் தண்டபாணி. ஆடும் மயில் இருக்க அழகு வடிவேல் ஜொலிக்க வாடும் மனம் எதற்கு நெஞ்சமே, அந்த வடிவேல் உளம்புகுவாய் தஞ்சமே. ஆடும் மயில் இருக்க அழகு வடிவேல் ஜொலிக்க வாடும் மனம் எதற்கு நெஞ்சமே, அந்த வடிவேல் உளம்புகுவாய் தஞ்சமே. கோல விழி இருக்க கொவ்வை சிரிப்பொலிக்க காலன் பயம் எதற்கு நெஞ்சமே, அந்த கந்தவேல் உளம்புகுவாய் தஞ்சமே. கோல விழி இருக்க கொவ்வை சிரிப்பொலிக்க காலன் பயம் எதற்கு நெஞ்சமே, அந்த கந்தவேல் உளம்புகுவாய் தஞ்சமே. முத்தமிழ் மணி ஒலிக்க மூவிரு முகம் ஜொலிக்க சித்த மயக்கமே நெஞ்சமே, அந்த செவ்வேல் உளம்புகுவாய் தஞ்சமே. முத்தமிழ் மணி ஒலிக்க மூவிரு முகம் ஜொலிக்க சித்த மயக்கமே நெஞ்சமே, அந்த செவ்வேல் உளம்புகுவாய் தஞ்சமே. நெற்றியில் நீர் இருக்க நெஞ்சினில் அருள் மணக்க சுற்றிலும் பகை எதற்கு நெஞ்சமே, அந்த சுப்பிரமணி உளம்புகுவாய் தஞ்சமே. நெற்றியில் நீர் இருக்க நெஞ்சினில் அருள் மணக்க சுற்றிலும் பகை எதற்கு நெஞ்சமே, அந்த சுப்பிரமணி உளம்புகுவாய் தஞ்சமே. மந்திர எழுத்திருக்க மனதினில் ஓம் ஒலிக்க சஞ்சல மயக்கமே நெஞ்சமே, அந்த சரவணன் உளம்புகுவாய் தஞ்சமே. மந்திர எழுத்திருக்க மனதினில் ஓம் ஒலிக்க சஞ்சல மயக்கமே நெஞ்சமே, அந்த சரவணன் உளம்புகுவாய் தஞ்சமே. ஆறுபடை வீடிருக்க அன்பு மலை நூறிருக்க வேறு துணை எதற்கு நெஞ்சமே, அந்த வேலன் உளம்புகுவாய் தஞ்சமே. ஆறுபடை வீடிருக்க அன்பு மலை நூறிருக்க வேறு துணை எதற்கு நெஞ்சமே, அந்த வேலன் உளம்புகுவாய் தஞ்சமே. பாடும் இசை முழங்க பாரில் அறம் கொளிக்க தேடும் துயர் எதற்கு நெஞ்சமே, அந்த செந்தூரன் உளம்புகுவாய் தஞ்சமே. பாடும் இசை முழங்க பாரில் அறம் கொளிக்க தேடும் துயர் எதற்கு நெஞ்சமே, அந்த செந்தூரன் உளம்புகுவாய் தஞ்சமே. ஆடும் மயில் இருக்க அழகு வடிவேல் ஜொலிக்க வாடும் மனம் எதற்கு நெஞ்சமே, அந்த வடிவேல் உளம்புகுவாய் தஞ்சமே. அந்த வடிவேல் உளம்புகுவாய் தஞ்சமே. அந்த வடிவேல் உளம்புகுவாய் தஞ்சமே.